சுபாகர். உங்களை எல்லாருமே jesus temple ministries அன்புடன் அழைக்கிறேன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய சோகங்கள், கஷ்டங்களை நீங்கள் எதிர்பார்த்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாம், நீங்கள் வந்து நிறைய பேருக்கு நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து நீங்கள் எவ்வளவோ அவங்கள வந்து நீங்கள் ஆதரிச்சிருக்கலாம். அவங்க கஷ்டத்தில் நீங்கள் அவங்களுக்கு உதவி இருக்கலாம். ஆனால் அவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களை வந்து திட்டிட்டு, உங்களை வந்து பொல்லாத பேச்சுக்கள் பேசிட்டு, உங்களையே வந்து அவங்க உங்கள் மேலே தப்பு குறை சொல்லிக்கிட்டு அவங்க இன்னைக்கு இருந்திருக்கலாம். நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் மனசு, ஐயோ நான் அவங்களுக்கெல்லாம் நன்மை தானே பண்ணேன், அவங்க எல்லாருக்குமே நான் நல்லது செஞ்சேனே, அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்குது, ஏன் என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகங்கள், இந்த மாதிரி எண்ணங்கள் மனசுல தோணலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீங்க அவங்கள பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். உங்களை யாரெல்லாம் வந்து இன்னைக்கு குறை சொல்றாங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களை சபிக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களால நன்மை பெற்றுக்கொண்டு கூட உங்களுக்கு கீடு செய்கிறாங்களோ, அதாவது கெட்டது செய்கிறாங்களோ, அவங்க எல்லா கீடுகளுக்கும் பதிலாக நான் உனக்கு ஆயிரம் ஆயிரம் மடங்குகள் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு அவர். ஆமா, இந்த உலகமே அவ்வளவுதாங்க. இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சரி நன்மையை வாங்கிப்பாங்க. ஆனா அவங்களால கொடுக்க முடிஞ்சது அவங்களுக்கு தீமை மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க திரும்பி நன்மை செய்ய முடியாது. ஏன்னா இங்க இருக்கிற வாழ்றவங்க வந்து எந்த இடத்துல வாழ்றாங்க, அவங்க உலகத்துல வாழ்றதுனால அவங்க அந்த உலகத்துல இருக்கிறத தான் அவங்க கொடுக்க முடியும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம கர்த்தர் அந்த மாதிரி கிடையாது. அவர் எப்பவுமே சரி ஆசீர்வாதத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. பாருங்க, பவுல் பக்தருக்கு கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியது வந்துச்சு. ஆக்ட் அப்போஸ்தலர்ல நம்ம பார்த்தோம்னா 28வது அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். பாருங்க, அவருக்கு வந்து என்னன்னா, அவங்க ஒரு சமுத்திரத்து மேல வந்துட்டு இருக்கிறப்போ அவங்க பிரயாணிச்சுட்டு வந்த அந்த கப்பல் வந்து உடஞ்சி போகும். அந்த உடஞ்சி போறதுனால அங்க இருக்கிற பக்கத்துலயே ஒரு தீவு, அந்த தீவுக்குள்ள அவங்க போறாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே சரி அந்த பவுலையாகட்டும் அவர் கூட இருக்கிற எல்லாரையுமே சேர்த்துக்கிறாங்க. கூட சேர்த்துக்கிட்டு நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாயந்தரம் சமயம் ஆயிடுச்சு. சாயந்தரம் சமயம் ஆனதுக்கு அப்புறம் சடனா அந்த இடத்துல வருஷம், அதாவது மழை பெய்யுது. அந்த இடத்துல மழை பெய்யுது. மழை பெய்யுறப்போ பாருங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த மழை, அந்த குளிர் அடிக்குது, மழை பெய்யுது, குளிர் அடிக்குது. அந்த குளிருக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த குளிர் காய்ச்சிக்கிறதுக்காக அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த விறகுகள்லாம் எடுத்து அந்த ஃபயர் போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துல நெருப்பு போடுறாங்க. அந்த குளிர் காய்ச்சிக்கிறதுக்காக அந்த ஃபயர் போடுறாங்க. அந்த நெருப்பு போடுறப்போ அங்க இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம்தான் இருக்கு. அது வந்து விடியற வரைக்கும் கூட அங்க பத்தாத அளவுக்கு அங்க இருக்கு. இந்த அப்போஸ்தலன் பவுல் என்னன்னா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு, அவர் எல்லாமே கஷ்டஜீவி, அவரு கஷ்டப்பட்டு வாழ்றவர். அவர் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறவர் கிடையாது. அங்க இருக்கிறப்போ இது அங்க இருக்கிற விறகுகள்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம், அவருக்கு தோணுனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, அங்க போயிட்டு அங்க பக்கத்துல இருக்கிற விறகுகள் எல்லாமே எடுத்துட்டு வந்து ஒரு கட்டிட்டு, ஒரு பண்டிலா கட்டிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த அக்னியில போடுறாரு. பாருங்க, அந்த அக்னியில போடுறப்போ அவர் என்ன செஞ்சிருக்காரு? அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே அவரு நன்மை தான் செய்யறாரு இல்லையா? அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த விறகு பத்தாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா கூட அவங்க அங்க என்ன பண்றாங்கன்னா உட்கார்ந்துக்கிட்டு சரி பத்திர இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அது வரைக்கும் நம்ம இந்த வந்து அந்த குளிரை காய்ச்சிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களே தவிர ஐயோ அதுக்கப்புறம் நமக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கல அவங்க. ஆனா இவர் வந்து இவருடைய ஊழியம் கூட இவர் எப்படி பண்ணாருன்னா, அப்போஸ்தலன் பவுல் வந்து மத்தவங்க மேல இவர் ஆதாரப்படலை, மத்தவங்க மேல இவர் ஆதாரப்படாம இவர் வந்து டென்ட்டுங்களை எல்லாமே தைச்சிட்டு அதை வித்து அது வர பணத்துல இவர் சாப்பிட்டுக்கிட்டு இவர் ஊழியம் பண்ணார் இவர் இல்லையா? அந்த மாதிரி பண்ணவர் இவர் கஷ்டப்பட்டு தன்னை அவர் வாழ்ந்தவர். அதனால இவர் என்னன்னா எல்லா விஷயத்திலுமே இவர் வந்து உட்காராம அங்க இருக்கிறத பார்த்து அதை வந்து இவர் கூட வந்து செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. இந்த இடத்துல அவங்க உட்கார்ந்துருக்காங்க, நான் ஏன் நான் உட்காரலாமே, நான் உட்கார்ந்துருக்கலாம் சரியா போகுமே அப்படின்னு யோசிக்காம பாவம் அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல, நம்ம சும்மா தானே இருக்கோம், நம்ம செஞ்சா என்ன தப்பு அந்த மாதிரி அவர் நினைச்சிட்டு போய் செஞ்சு அவங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காரு இல்லையா? ஆனா அங்க இருக்கிற மக்கள் பாருங்க, அவர் எந்த மாதிரி பேசுறாருன்னா, அவர் அந்த நெருப்புல வந்து அந்த விறகுகள்லாம் போட்டப்போ அவ அந்த நெருப்புல அனலுக்கு வந்து ஒரு பாம்பு அவர் கையை பிடிச்சிடுமா, அந்த கையை வந்து அப்படி கவ்விக்கிச்சான். அந்த கையை பிடிச்சிட்டு இருக்கிறப்ப பாருங்க என்ன ஆச்சுன்னா, அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், ஒருத்தர் வந்து ஒரு பாம்பு பிடிச்சிச்சுன்னா என்ன செய்யணும், அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த பாம்பை கொம்பை எடுத்து அடிக்கணும், அந்த நெருப்புல போடணும். ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் யாருமே அந்த வேலை செய்யல. செய்யாம என்ன சொல்றாங்க தெரியுமா, இவர் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்மை தான் செஞ்சிருக்காங்க, இவங்க இன்னும் விடியிற வரைக்கும் அந்த குளிருக்கு ஆயத்துக்காக அவர் விறகுகள் கொண்டு வந்திருக்காரு. ஆனா அங்க இருக்கிற மக்கள் ஐயோ நமக்காக தானே இவர் போய் விறகுலாம் எடுத்துட்டு வந்தாரு, நம்ம எல்லாருமே குளிர் நல்லபடியா இன்னும் காயணும்னு சொல்லிட்டு தானே, குளிர் காயணும்னு சொல்லிட்டு தானே அப்படின்னு சொல்லி யோசிக்காம, அந்த பாம்பை அடிக்கணும்னு சொல்லி யோசிக்காம அவர் மேல என்ன பண்றாங்க, நிறைய விதமான பொல்லாத பேச்சுக்கள் பேசுறாங்க. ஆமா, இவர் இந்த கடல்ல இருந்து வந்தார் இல்லையா, இந்த கடல்ல இருந்து வந்து என்ன தப்பு பண்ணிட்டு வந்தாரோ, எந்த கெட்ட காரியம் பண்ணிட்டு வந்தாரோ, யாரை கொன்னுட்டு வந்தாரோ, யாரெல்லாம் இவர் வந்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் நம்ம இந்த நியாய தேவதை வந்து அவரை பிடிச்சுக்கிச்சு, அவரை கடிச்சிட்டு இங்க வந்து அவரை உயிரை எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத வார்த்தைகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க கூட நிறைய பேருக்கு வந்து நன்மை செஞ்சிருக்கலாம். நீங்க வந்து உங்களுக்கு பத்தி யோசிக்காம, உங்களுடைய பத்தி உங்க நிலைமையை பத்தி நீங்க யோசிக்காம நிறைய பேருக்கு நீங்க நல்ல காரியம் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களை வந்து கெட்ட வார்த்தைகளால பேசலாம், கெட்டபடியா அவங்கள வந்து உங்களை தூஷிக்கலாம், சபிக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுடைய சாபங்கள் எல்லாமே ஆசீர்வாதமா மாத்துவேன். உங்க மேல யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து தப்பா பேசுனாங்களோ, அவங்க எல்லாருக்குமே அதிகமாக அவங்க கண்ணு முன்னாடியே நான் உங்களை ஆசீர்வதிச்சு காட்டுறேன்னு சொல்றாரு அவரு. ஆமா பாருங்க, மனிதர்கள் எல்லாமே அவ்வளவுதான். அப்போஸ்தலன் பவுல் என்ன தெரியுமா நினைச்சிருப்பாரு, அவங்க பேசுன பேச்சுக்கள்லாம் கேட்டப்ப அவர் மனசுல கூட நிறைய வேதனைகள் வந்திருக்கலாம். ஐயோ நான் இவங்களுக்காக தானே செஞ்சேன். ஆனா அவர் அதெல்லாம் பத்தி யோசிக்கல.
அதெல்லாம் ஏன்னா இந்த உலகம் அவ்வளவுதான், இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே அவ்வளவுதான் சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அதனாலதான் வந்து அவங்க பேசின ஒரு பேச்சை கூட அவர் கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காம அந்த பாம்பை வந்து இன்னொருத்தர் வந்து அடிக்கணும்னு சொல்லி அவர் யோசிக்கல, இன்னொருத்தர் வந்து உதவி பண்ணணும்னு சொல்லி அவர் நினைக்கல. ஜஸ்ட் என்ன பண்ணாராம், உதறி தள்ளிட்டாராம். பாருங்க, கையை உதறினாராம், அந்த பாம்பு போய் அந்த நெருப்புல விழுந்துடுச்சு, அது எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு இல்லையா? ஆமா, இன்னைக்கு நிறைய பேர் உங்களை கூட வந்து நிறைய விதமான குறைகள் சொல்லலாம், நிறைய விதமான தவறுகள் சொல்லலாம். நீங்க கூட வெளியில போறோம், நம்ம வெளியில போறப்போ நம்ம சட்டைகளுக்கு நம்ம சட்டை போட்டுட்டு போறோம் இல்லையா? நம்ம சட்டை மேல அந்த தூசி இதெல்லாம் வந்து விழுந்துச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? வெளியில போறப்போ தட்டிட்டு உதறி தள்ளிட்டு போய்கிட்டே இருப்போம், நின்று போயிடுவோம். ஐயோ என் மேல அந்த தூசி விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்று போயிடுவோமா? நிக்கவே மாட்டோம். நம்ம வேலைக்கு நம்ம இப்படி தட்டிட்டு போய்கிட்டே இருப்போம், நம்ம வேலையை பார்த்துட்டு. அதே மாதிரி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அப்போஸ்தலர் பவுல் கூட அந்த மாதிரி தான் பண்ணாருங்க. அவங்க பேசின பேச்சு எதுவுமே அவர் கேட்கல, அந்த வார்த்தைகள் எதுவுமே அவர் காதுல கூட அவர் வாங்கிக்கல. அவர் எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டாரு. அந்த பாம்பை கடிச்ச பாம்பை கூட உதறி தள்ளிட்டாரு, நெருப்புல போட்டுட்டாரு. அவங்க பேசின பேச்செல்லாம் உதறி தள்ளிட்டாரு. அதான் ஆனா மனிதர்கள் எல்லாருமே அப்படித்தான் பேசுவாங்க இல்லையா? இன்னைக்கு நீங்க மனிதர்களுக்கெல்லாம் நன்மை பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு குறை சொல்லி உங்களை வேதனைப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க உங்களை இன்னைக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? நீங்க அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் இன்னைக்கு உன் கூட தான் இருக்கேன். ஆமா, இந்த பாருங்க, இத்தனை நாள் நீங்க வந்து மனிதர்களுக்கு ஒரு உதவி பண்ணி நீங்க என்ன சம்பாதிச்சீங்க? ஒரு கெட்ட பேரு தான் வந்துச்சு, நல்ல பேர் கிடையாது. எல்லாருமே வந்து உங்களை குறை சொன்னாங்க, உங்களை வந்து திட்டினாங்க, நீங்க அது செய்யல, சரியா செய்யல. ஒருவேளை நீங்க நல்லதே கொண்டு வந்தாலும் சரி, என்ன செய்யணும், ஒரு மனைவிக்கே ஒரு நல்ல ஒரு புடவை வாங்கிட்டு வந்தா கூட அந்த மனைவி என்ன சொல்றா, ஐயோ இந்த டிசைன் நல்லா இல்லையே, இதுல இன்னும் கொஞ்சம் பெரிய டிசைனா இருந்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் பார்டர் நல்லா இருந்தா நல்லா இருக்கும்னு சாதாரணமா வீட்டுல வர விஷயம்தான் இது எல்லாமே இல்லையா? நம்ம போய் ஒரு சட்டை வாங்கிட்டு வந்து நம்ம பிள்ளைங்களை விட்டா, அம்மா இந்த கலர்ல இருந்து வேற கலர் கொண்டு வந்திருக்கலாம்ல, இதை விட நல்லது கொண்டு வந்திருக்கலாம்ல, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கர்த்தருக்காக நீங்க ஒரு தடவை ஒரு நல்ல காரியம் பண்ணி பாருங்க, சின்ன வேலை செஞ்சு பாருங்க கர்த்தருக்காக, அவரு குறையே சொல்ல மாட்டாரு. இவ்வளோ ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வருவாரு, நல்ல பெரிய ஆசீர்வாதம் கொடுப்பாரு இல்லையா? ஆமா, அவர் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு, என் பேர்ல வரவங்களுக்கு நீ ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா கூட அதோடைய பலனை நீ வந்து, அதோடைய ஆசீர்வாதத்தை நீ வந்து கண்டிப்பா உனக்கு கிடைக்கும், அதோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலே அவருடைய பேரை சொல்லிட்டு வரவங்களுக்கு உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னா, அவருடைய பேரை நீ வந்து நிறைய பேருக்கு சொன்னப்போ உனக்கு இன்னும் எவ்வளவு ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லையா? பாத்தீங்களா, நம்ம கர்த்தரை நமக்கு என்ன செய்யறாருன்னா, நீ அவருக்காக ஏதாவது செஞ்சா அவர் உனக்கு இவ்வளவு கொடுக்குறேன்றாரு. எவ்வளோனா நீ செய்யறது இவ்வளவா இருந்தா அவர் உனக்கு அதுக்கு மேல ஆயிரம் ஆயிரம் மடங்குகளாக ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு அவரு. இன்னைக்கு மனிதர்களுக்காக நீ வந்து இவ்வளோ செஞ்சாலும் சரி, அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி இவ்வளோ வார்த்தை சொல்றதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப அப்படியே என்னமோ அவங்க சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துடுற மாதிரி அவங்க நினைப்பாங்க இல்லையா?
அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ என்கிட்ட வா, எனக்கு செய் அப்படின்றாரு. இன்னைக்கு நீங்க கர்த்தருக்காக ஒரு ஊழியம் பண்ணி பாருங்க, கர்த்தருக்காக சின்ன வேலை பண்ணி பாருங்க, கர்த்தர் உங்களை எவ்வளவா ஆசீர்வதிப்பாருன்னுட்டு பாருங்க. அப்போஸ்தலர் காரியம் கூட, அப்போஸ்தலர் பவுல் கூட என்ன பண்ணாரு தெரியுமாங்க? அவர் போட அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயோ, இவர் வந்து காத்தாலைக்குள்ள வந்து கை வீங்கி போய் செத்து போயிடுவாரு, இல்லைன்னா அந்த வாயில நுரை வந்து செத்து போயிடுவாரு, இவர் பாம்பு கடிச்சிருச்சு இல்லையா, நியாய தேவதை வந்து இவரை கடிச்சிருச்சு இல்லையா, இவருக்கு வந்து இவர் எப்படி செத்து போயிட போறாரு விடியறதுக்குள்ள, இந்த மாதிரி நிறைய யோசிச்சாங்க. ஆனா அவர் எதுவுமே ஆகல. அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அவர் அப்படியே இருக்காரு. அவர் எங்க அந்த கடல்ல இருந்து அவர் எப்படி வந்தாரோ அதே மாதிரி இருக்காரு. அது பாருங்க, விடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இவர் உயிரோட இருக்கிறத பார்த்தப்போ எந்த வாய் பாருங்க, அவரை வந்து நிறைய வாய்கள் அவரை தூஷிச்சுச்சு அந்த பாம்பு கடிச்சதுனால இல்லையா? ஆமா, எந்த வாயெல்லாம் வந்து இவன் கெட்டவன், இவன் வந்து எத்தனை பாவம் பண்ணிட்டு வந்தானோ, இவன் எத்தனை பேரை கொன்னுட்டு வந்தானோ, எந்தெந்த கெட்ட காரியம் பண்ணிட்டு வந்தானோன்னு சொல்லி எந்தெந்த வாய்கள்லாம் சொல்லிச்சோ அதே வாயெல்லாமே வந்து பாருங்க பவுல் பக்தரை பார்த்துட்டு என்ன சொல்லிச்சான், ஐயோ இவர் தேவதை, இவர் கடவுளே தான், இவர் கடவுளுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அதை வந்து அவரை வந்து மகிமைப்படுத்தினாங்களாம் இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் கூட சொல்றாரு, நீ உலகத்துக்காக என்ன செஞ்சாலும் சரி உனக்கு மகிமை வராது, ஆனா எனக்காக நீ ஏதாவது செய், உன்னை நான் மகிமைப்படுத்துறேன்னு சொல்றாரு அவரு. ஆமா, இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனை விதமான அவமானங்கள், எத்தனை விதமான வேதனைகளோட இருக்கீங்களோ, உங்க மேல யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அந்த எல்லாத்தையுமே நான் மாத்தி காட்டுறேன்னு சொல்றாரு அவரு. ஆமா, அது எல்லாத்தையுமே நான் உனக்கு ஆசீர்வாதமா கொடுக்குறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு பவுல் பக்தர் ஆசீர்வதிச்ச கடவுள் அவர் சொல்றாரு, நான் உன்னை கூட ஆசீர்வதிக்கிறேன். பவுல வந்து எத்தனையோ பேர் அவங்கள வந்து அவர் குறை சொன்னாங்க, அவரை பவுல் பக்தரை வந்து அவங்க திட்டினாங்க, அவங்கள தூஷிச்சாங்க. அதே வாய்கள் எல்லாமே அவரை வந்து மகிமைப்படுத்தினாங்க. இன்னைக்கு நீங்க கூட கர்த்தர்கிட்ட வந்தீங்கன்னா, அவர் சந்நிதியில வந்து நீங்க முறையிட்டீங்கன்னா, அவரை நம்பினீங்கன்னா, அவர் மேல விசுவாசத்தை வச்சீங்கன்னா, அவர் சொல்றாரு பவுல் பக்தர் பேசின மாதிரி உங்களை கூட எந்த வாய்களெல்லாம் இன்னைக்கு உங்களை திட்டுச்சோ, எந்த வாயெல்லாம் வந்து உங்களை அவமானப்படுத்துச்சோ, எந்த வாயெல்லாம் வந்து உங்களை தூஷிச்சுச்சோ, எந்த வாயெல்லாம் உங்களை சபிச்சுதோ, அது எல்லாமே உங்களை கனப்படுத்துற மாதிரி மகிமைப்படுத்துற மாதிரி நான் மாத்தி காட்டுறேன்னு சொல்றாரு. பாத்தீங்களா? ஆமா, நீங்க கூட பவுல் பக்தர் மாதிரி உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள், மத்தவங்க பேசுனாங்க, அவங்க பேசுனாங்க, இவங்க பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுக்கிட்டு மனசுல அப்படியே நீங்க அப்படியே உங்களை நீங்க தாழ்த்திக்கிட்டு நீங்க கடவுளுக்கு தூரமாய் போகாம, கர்த்தருக்கு நீங்க தூரமா போகாம கர்த்தர் சந்நிதிக்குள்ள வாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்து மேல ஆசீர்வாதத்தோட உங்களை நிரப்புவார் அவரு. ஹல்லேலூயா. ஜபிக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே. ஏசப்பா, இங்க இருக்கிற எல்லா மக்களையுமே நீங்க ஆசீர்வதிங்க தேவனே. என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளுமே ஆசீர்வதிங்க ஐயா. ஆமா தேவனே, அவங்க எத்தனையோ சிரம கஷ்டங்கள், எத்தனையோ வேதனைகள்லாம் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எல்லா வேதனைகள், எல்லா கஷ்டத்தையும் அவங்கள வெளியில கொண்டு வந்து ஆசீர்வாதகரமா அவங்கள மாத்துங்க ஐயா. ஆமா தேவனே, உங்களுடைய கிருபையால நிரப்புங்க தேவனே ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஐயா அவங்கள ஆசீர்வதிங்க. நோயினால இருக்கிற எல்லா பிள்ளைகளுமே குணப்படுத்துங்க ஐயா. ஐயா உங்க சட்டைகள் கீழே பத்திரப்படுத்துங்க தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல. ஆமென், ஆமென், ஆமென்.